என்னுடைய ஃபாலோவர் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இந்த ஆம்பிள்ஃபயர் வச்சுருந்தாங்க. இது ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டியில் ஸ்டீரியோ ஆம்பிள்ஃபயருங்க. இதை என்கிட்ட கொடுத்து எனக்கு ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொன்னார். சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நான் செக் பண்ணேன். செக் பண்ணுறப்ப ஆடியோ வரலங்க. பவர் சப்ளைவே எதுவுமே ஆன் ஆகல. சரி உள்ள இன்டீரியரில் கழட்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூராமே ரிமூவ் பண்ணிவிட்டு பவர் சப்ளை மொதல் கரண்ட் வருதா அப்படின்னு செக் பண்ணேன். கம்பல்சரி கரண்ட் வருது. பட் ஆனால் பவர் கேபிள் கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மரில் அவுட்புட் வரல. அப்படிங்கும்போது நம்ம பழைய ட்ரான்ஸ்ஃபார்மர் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டுவெல் ஜீரோ டுவெல்ல த்ரீ ஆம்பியர் வந்து புதுசாக நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம். எல்லாமே பவர் சப்ளை கேபிள் கொஞ்சம் மோசமாக இருந்தது. அந்த கேபிளும் ரிமூவ் பண்ணிவிட்டு புது கேபிள் போட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் நமக்கு ஆடியோ போர்டுக்கு பவர் சப்ளை எல்லாமே கொடுத்துட்டு நம்ம செட்டை ஆன் பண்ணி பார்த்தேன். ஆன் பண்ணுறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. எந்த இஷ்யூவும் இல்லை, பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸை தூக்கி போடாதீங்க. கம்பல்சரி இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரான்ஸ்ஃபார்மர் மட்டும் நீங்கள் புதுசு மாற்றிக்கிட்டிங்கன்னா பக்காவாக வேலை செய்யும். வேலை முடிஞ்சதுங்க. Thank you for வாட்சிங்.